கொத்தமல்லி சாதம். இது வந்து பாஸ்மதி ரைஸு இல்லை நார்மல் ரைஸ் 1க்கு 2 ஜலம் விட்டு குக்கரில் ஒரு 2-3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ரைஸ் நல்லா பொல பொலன்னு ஆறி இருக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, தேவையான அளவு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி நல்லா போட்டு அரைச்சுன்றுங்கோ. இதை வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நல்லா கோகோனட் ஆயிலில் தான் நான் பண்ணியிருக்கேன், வாசனையாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா பீனட் ஆயிலையும் பண்ணிக்கலாம். கட்டி பெருங்காயம் பொரிஞ்சதும் இந்த கடுகு உளுத்தம்பருப்பை போட்டு தாளிச்சிட்டு இந்த அரைச்சி வச்ச விழுதையும் போட்டு நல்லா வதக்குங்கோ எண்ணெய் பிரியற வரைக்கும். தேவையான அளவு மஞ்சள் பொடி, உப்பு போட்டுக்கோங்க. ரொம்பவும் டார்க்காக வதங்கக்கூடாது, அப்புறம் கலர் போயிடும். ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் போதும். இன்னொரு பேனில் தனியாக கடலையை நல்லா வறுத்து வச்சுக்கோங்க மொறு மொறுன்னு. மேலாப்பில் தேங்காய் பல் போட்டுக்கோங்க. சாதம் நல்லா ஆறின உடனேயும் நல்லா அது ஜென்டிலாக கலந்து மேலாப்பில் இந்த வறுத்து வச்ச கடலையும் போட்டால் கொத்தமல்லி சாதம் தயார். மேலாப்பில் உங்களுக்கு வேணுங்கிற அளவு எலுமிச்சம்பழமும் புழிஞ்சுக்கலாம். நான் இது வந்து பச்சை மோர் குழம்போடு கொடுத்துருக்கேன். மீண்டும் சந்திப்போம்.